அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் அட்டப்பாடி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து அமைஞ்சிருக்குங்க. அட்டப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு இருந்துடும். தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம வந்து லேண்டுக்குள்ளே போய் போய்க்கலாம். உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. இந்த மூணு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ பாயிண்டில் வந்து அமைஞ்சிருக்கு. ஹில்ஸ் ஒட்டி வியூ பாயிண்டில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ரெட் சாயில் லேண்டு, நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த ஏரியை பற்றி. நல்ல ஒரு அருமையான பூமி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலில் இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து நம்ம அப்படியே லேண்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் அமைப்போடு தான் இந்த இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு வந்து இருக்குதுங்க. ஸோ சூப்பரான இடம். நம்ம மினிமம் பட்ஜெட்டில் பாட்டுக்கவங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து பதினேழு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த ஃபீல்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து ஒன்று அடிக்கிறோம்னா நம்ம அதில் கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா ஹில்ஸில் லேண்ட் வாங்கணும், கேரளா சைடில் லேண்டு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஹில்ஸாக இருக்கும். நல்ல ஒரு அமைதியான இடமா இருக்கும். வாங்கி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து போகுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். நம்மளுக்கு ஹில்ஸ் சைடு, அதாவது மலைகள் ஒட்டி நம்ம ஒரு லேண்டு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா அட்டப்பாடிக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான். தார் ரோடு ஃபேஸ் வந்து அப்படியே லேண்டுக்குள்ளே நம்ம வந்து போய்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நல்லா ஹில்ஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்குது, பார்த்துக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து நேரடியாக வந்து காமிக்கிறோம். சுற்றிலும் பாருங்கள், இடம் சூப்பராக இருக்குது.